ஒரு ஒரு மணி நேரத்தில் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளால் செய்ய முடியாது. அந்த இடத்துல நம்ம பேர் கெட்டு போயிடும். இதுதானே உண்மை. அப்போது நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி வராதனால நமக்கு நம்ம நினச்ச வருமானம் நமக்கு வராது. இவ்வளோதாங்க கான்செப்ட். சொல்லுங்கள். ஏன்னா இந்த மூணு விஷயங்களை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்ல என்ன ஆகும்னா, இது ஒரு அதிகாரத்தோடு சொல்லணும், ஒரு அத்தாரிட்டியோடு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த எண்ணங்கள் அப்படியே நிற்குங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையை முழுமையாக செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வேலையை, தொழிலை ரொம்ப சிறப்பாக செயல்படுத்திடலாம். இதனால் என்ன அட்வான்டேஜ்னால் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது சார். என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது சார், இது நடக்கலை சார், அது நடக்கலை சார், பணம் கொடுக்க முடியல சார், அது என் பொண்ணு கல்யாணம் பண்ணணுன்னு தெரில, எனக்கு ஒருத்தன் பணம் கொடுக்கணும் எனக்கு கொடுப்பானான்னு தெரில, நான் ஒருத்தருக்கு வட்டி கட்டணும் சார், என்ன செய்கிறதுன்னே தெரில சார், ரொம்ப வருத்தமாக இருக்கேன், ரொம்ப வேதனையாக இருக்கேன், ரொம்ப குழப்பமாக இருக்கேன், ஒரு பயமாக இருக்குது சார், நான் என்ன தான் சார் செய்கிறது, வருமானமும் வரமாட்டேங்குது, இப்போ செய்ய வேண்டிய வேலையை என்னால் சிறப்பாக செயல்படுத்த முடியல, இதுக்கு நான் என்ன தான் சார் செய்கிறது அப்படிங்கிறது தான் உங்கள் கேள்வி. இந்த கேள்விக்கு ரெண்டு விதமாக பதில் சொல்கிறேன். ஒன்று வந்து ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்கங்கிறத புரிய வைக்கிறேன். ரெண்டாவது என்னோடய வழி, நான் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் ப்ராக்டிக்கலாக அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தட்டி தூக்குங்க, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம தேவைகள் அற்புதமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க, சார்ஜஸ் எதுவும் கிடையாது. இப்போது கேள்வி என்னென்னா, சார் என்னோடய வேலையை என்னால் கான்சன்ட்ரேஷனோட செய்ய முடியல. அது நீங்கள் வேலை செய்யலாம், இல்லை படிப்பு விஷயமாக இருக்கலாம், இல்லை ஒரு தொழில் செய்யலாம், எதுவாக இருந்தாலும் என்னால் கான்சன்ட்ரேஷனாக பண்ண முடியல சார், பண்ண முடியல, நான் என்ன செஞ்சால் நான் வந்து இதிலேருந்து வெளியில் வரலாங்கிறத எனக்கு ப்ராக்டிக்கலாக புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோவில் பதில். அதாவது என்னென்னங்க, இயற்கையிலே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த மனிதர்களுக்கு உயிர்னு ஒன்று இருக்குது, உடம்பு தான் அதை எடுத்துக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம மைண்டுன்னு ஒரு இயக்கம் நம்மக்கிட்ட இருக்குது, அதுக்கு பேர் தான் மனசுன்னு சொல்லுவாங்க. அந்த மைண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆக்டிவிட்டீஸை சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒன்று எண்ணங்கள், எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து இயற்கைங்க. இது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு மனுஷனுக்கும் ஒரு நாளைக்கு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துகிறீங்களா, எக்ஸிக்யூஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு பாருங்கள், கட்டாயம் இருக்காது. ஏன்னா அந்த அறுபதாயிரம் எண்ணத்தில் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது எண்ணங்களோ இல்லை அதிகபட்சம் ஒரு எழுபது எண்ணங்களை மட்டும்தான் அன்னன்னைக்கு செயல்படுத்துகிறீங்க. இதுதான் உண்மை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா வர எண்ணங்கள் எல்லாத்தையுமே வெளியிலையும் சொல்ல முடியாது. அத்தனையும் எக்ஸிக்யூட் பண்ணாலும் நம்ம ஒரு சிறப்பு குறைவான விஷயங்களை நோக்கி தான் பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். இதுதான் உண்மை. கொஞ்சம் நீங்கள் உங்கள் எண்ணங்களோட பொருத்தி பாருங்கள். சம்பந்தம் இல்லாத, தேவையில்லாத, வெளியிலே சொல்ல முடியாத எண்ணங்கள் நம்ம மனசில் தோன்றும். இது இயற்கை. எனக்கும் தோன்றும், உங்களுக்கும் தோன்றும், ஞானிகளுக்கும் தோன்றும். இதுதாங்க உண்மை. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க, அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இது புரிஞ்சதுன்னா போதும். ஓ, நானிக்கும் இப்படி தான் இருக்குமா, எனக்கும் இப்படி தான் இருக்குமா, உங்களுக்கும் இப்படி தான் இருக்குமான்னா இதுதாங்க உண்மை. புரியுதுங்களா? எண்ணங்கள்ங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏங்க நம்ம சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஐயோ மனைவி இப்படி இருக்கிறாங்களேங்கிற வருத்தம், மாமியார் இப்படி இருக்கிறாங்களேங்கிற ஒரு துக்கம், என் குழந்தைங்கள்லாம் இப்படி பண்ணுறாங்களே நான் என்ன தான் செய்கிறதுங்கிற ஒரு வெறுப்பு, காலையில் எழுந்திரிச்சோன்னு இதெல்லாம் சமைக்கணுமா, இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படிங்கிற ஒரு வேதனை, ஓ நம்ம வீடு வாங்க முடியுமா, கார் வாங்க முடியுமா, அந்த ஹவுசிங் லோன் நம்மளால் கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல், ஒரு டார்ச்சர். ஸோ இதெல்லாம் நடக்கலைன்னா என்ன செய்கிறது அப்படிங்கிற பய உணர்வு இயற்கையாகவே ஒரு குடும்ப சூழ்நிலைகளில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இது நடக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன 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 நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்னாங்க, இந்த எண்ணங்கள் இப்படி தான் இருக்கும், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, அதை பிடிச்சிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கம் நான் கொடுக்குறேன். இப்போ புரியுதுங்களா? ஸோ எல்லா மனிதர்களுக்குமே தன்னோட வேலையில், தன்னோட சூழ்நிலைகளில், தன்னோட குடும்பத்தில், தன்னோட வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் மனசில் இருக்கும். ஸோ நம்ம ஒரு வேலை செய்ய வந்துட்டோம்னா அதை நினச்சிட்டே இருந்தீங்கன்னா வேலை செய்ய முடியாது. இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு வந்துட்டீங்க, வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு சம்பளம் தருவாங்க, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இருந்தால் தான் ஒரு இன்க்ரிமெண்ட் வரும். அப்போது ஐயோ வீட்டில் இப்படி நடந்துருச்சே, பஸ்ஸில் வரும்போது இப்படி ஆயிடுச்சே, என் பசங்க இப்படி இருக்காங்களே, எங்கள் வீட்டுக்கார் இப்படி இருக்காங்க, எங்கள் மாமியார் இப்படி சொல்லிட்டாங்களேன்னா உங்களால் அந்த இடத்துல அந்த வேலையை சிறப்பாக செயல்படுத்த முடியாது. இதுதாங்க உண்மை. புரியுதுங்களா? ஸோ அந்த வேலையை நான் சிறப்பாக செய்யணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு டிக்ளரேஷன் பண்ணுங்கள். ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, எண்ணங்கள்னால் வரும், அதை கண்டுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்மளால் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் செய்ய முடியல. என்ன சொல்லுவாங்க ஆன்மீகத்தில்? எண்ணங்கள்னால் வந்துக்கிட்டு தான் இருக்கும், தாட்ஸ்னால் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அதை சினிமா பார்க்குற மாதிரி நின்று வேடிக்கை பாருங்கள். வேடிக்கை பார்த்துட்டு உங்கள் செயல்பாடுகள் என்ன, வேலை செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு பணம் வரும். நமக்கு அதுவும் புரியுது, ஆனால் நம்மளால் அதை செயல்படுத்த முடியல. இதுதாங்க உண்மை.
என்ன செய்வோம்? வேலை செய்யும் பொழுது வேலை செஞ்சுட்டே இருப்போம். புருஷனோட ஞாபகம் வரும், மாமியாரோட ஞாபகம் வரும், குழந்தைங்களோட ஞாபகம் வரும், இஎம்ஐ ஞாபகத்துக்கு வரும், ஒரு பிரச்சனை ஞாபகத்துக்கு வரும், நம்மளை துரோகம் பண்ணியிருப்பாங்க அவங்க ஞாபகத்துக்கு வருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் வரும் பொழுது அந்த வேலையில் அவுட்புட் இருக்காது. ஒரு ஒரு மணி நேரத்தில் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளால் செய்ய முடியாது. அந்த இடத்துல நம்ம பேர் கெட்டு போயிடும். இதுதானே உண்மை. அப்போது நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி வராதனால நமக்கு நம்ம நினச்ச வருமானம் நமக்கு வராது. இவ்வளோதாங்க கான்செப்ட். இப்போ புரியுதுங்களா? ஸோ ஆன்மீகத்தில் சொன்ன மாதிரி அந்த எண்ணங்கள் வரும், அதை கண்டுக்காமல் நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வழியை நான் சொல்லிட்டேன். ஆனால் அது செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்னோடய ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதே சூழ்நிலை எனக்கும் இருக்கும். பல சிந்தனைகள் ஓடுங்க, பல வருத்தங்கள் இருக்கும், பல வேதனைகள் இருக்கும், பல பய உணர்வுகள். இந்த உணர்வுகள்லாம் இருந்தால் தான் மனிதர்கள். ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சுக்கிங்க. ஸோ அதையெல்லாம் அடித்து தூக்க முடியாதுங்க. அதை வந்து ஒரு ரீஅலைன் பண்ணலாம், இல்லை ஒரு டெம்பரரியாக ஒரு ஸ்டாப் கொடுக்கலாம். இவ்வளோ தான் நம்மளால் செய்ய முடியுமே ஒழிய இயற்கையிலேயே அதெல்லாம் இருந்தால் தான் நம்ம மனிதர்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நான் என்ன செய்வேன்னு சொல்கிறேன், இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். மூணே விஷயங்கள் தாங்க. ஃபஸ்ட்டு விஷயங்கள் என்னென்னா, ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. Stop notice to thoughts. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது என்ன சொல்கிறீங்கன்னா, ஏய் வராத போ, நான் வேலை செய்யணும்ல, கொஞ்சம் தைரியமாக போல்டாக சொல்லுங்கள். ஏய் நில்லு, ஏன் இப்போ வர, வீட்டில் இருக்கும்போது வந்த, பஸ்ஸில் வரும்போது வந்த, இப்போ நான் வேலை செய்ய வந்துட்டேன்ல, நான் வேலை செஞ்சால் தானே எனக்கு காசு வரும், ஸ்டாப் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லுங்கள். அந்த எண்ணங்கள் உங்கள் மனசில் வரும்பொழுது ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, அத்தாரிட்டி டு ஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது, அதனோட சண்டை போட. இப்போ புரியுதுங்களா? அந்த மாதிரி எண்ணங்கள் வருதுன்னா, டாய் ஏற்கனவே வராதுன்னு ஸ்டாப் பண்ணிட்டேன், அப்புறம் எதுக்கு உள்ளே வர அப்படின்னு சொல்லி கோபமாக, அதாவது ஒரு அதிகாரத்தோடு நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, அதிகாரத்தோடு சொல்லாதனால ஐயோ இப்படி இருக்கே அப்படி இருக்கே, எங்கள் வீட்டுக்கார் இப்படி இருக்காரே, நான் கடனை கட்ட முடியலையே, என் பொண்ணு இப்படி இருக்கே, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் வருத்தத்தில் வேதனையில் இருக்கிறதுனால தான் அந்த செயல்பாடுகள் செய்ய முடியல. அதிகாரத்தோடு பேசுங்க. டேய் வரவேணான்னு சொல்லிட்டேன்ல, ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டுருக்க, நான் வேலை செய்கிறேன்னு தெரி தெரியுதில்ல அப்படின்னு சொல்லி அதிகாரத்தோடு சொல்லுங்கள். மூணாவது விஷயம், மிரட்டி பார்த்துட்டீங்க, ஸ்டாப் கொடுத்துட்டீங்க. மூணாவது விஷயம், டேய் என்னை தொந்தரவு பண்ணாத, don't disturb.
சொல்லுங்கள். ஏன்னா இந்த மூணு விஷயங்களை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்ல என்ன ஆகும்னா, இது ஒரு அதிகாரத்தோடு சொல்லணும், ஒரு அத்தாரிட்டியோடு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த எண்ணங்கள் அப்படியே நிற்குங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையை முழுமையாக செய்யுங்க. அது வரதான் செய்யும். ஏன்னா இது இயற்கை. நம்ம மனசில் அந்த எண்ணங்கள்ங்கிறது வரதான் செய்யும். உடனே ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. டேய் வராத, இப்போ தானே சொன்னேன், ஏன் வர அப்படின்னு அதிகாரத்தோடு சொல்லுங்கள். மூணாவது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு சொல்லி இந்த மூணு விஷயங்களை திரும்ப திரும்ப செய்யுங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதை செஞ்சீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் செய்ய பழகிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் சொல்கிறத இந்த மனசு அந்த எண்ணங்கள் அப்படியே ஸ்டாப்பில் இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போ என்ன ஆகும், நம்ம செய்கிற வேலையை ரசித்து சிறப்பாக செய்யலாம். இதனால் என்ன ஆகும், நமக்கு அந்த ஆஃபீஸில் இல்லை வேலை செய்கிற இடத்துல நமக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், நமக்கு பொருளாதாரம் கிடைக்கும், டைம் நல்லா சேவ் ஆகும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு காஃபி சாப்பிட்றீங்கன்னாலும் காஃபி சாப்பிடும் பொழுது அதை ருசித்து ரசித்து சாப்பிடுங்க. ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் அந்த வருத்தத்தை வேதனையை உள்ளே கொண்டு வர வேணாம். அப்படியே வந்ததுன்னா ஸ்டாப் கொடுத்துருங்க, மிரட்டுங்க, don't disturb அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மூணு விஷயங்களை திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா, ஒரு நாள் செய்யுங்க, ரெண்டு நாள் செய்யுங்க, மூணு நாள் செய்யுங்க, உங்கள் மனசு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தயாராகிடும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போ என்ன சொல்லலாம், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலை, ஒரு துணி துவைக்கிறீங்க, ஒரு சமையல் செய்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு ஒரு லெட்டர் எழுதணும், இல்லை ஏதாவது என்ன வேலையாக இருந்தாலும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோட அந்த வேலையை செய்யலாம். நான் வந்துங்க ஒரு பெரிய விஷயத்தை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் மிரட்டி பாருங்கள், அந்த எண்ணங்கள் அப்படியே நிற்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வேலையை தொழிலை ரொம்ப சிறப்பாக செயல்படுத்திடலாம். இதனால் என்ன அட்வான்டேஜ்னால் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஒரு சின்ன வேலை செய்யும் பொழுது கூட அந்த எண்ணங்களை, தேவையில்லாத வருத்தங்களை, ஒரு துக்கங்களை, ஒரு வேதனைகளை மனசுக்குள்ளே கொண்டு வராதிங்க. வந்த உடனே மிரட்டுங்க, அதிகார தோரணையில் நீங்கள் சொல்லுங்கள், அந்த எண்ணங்கள் அங்கேயே நிற்கும். உங்கள் வேலைகளை சிறப்பாக செஞ்சுருங்க. உங்களுக்கு இதனால் என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னால் ரிசல்ட் அவுட்புட் கிடைக்கும். நிறைய பேர் என்ன தெரியுங்களா சொல்கிறீங்க, சார் எனக்கு எல்லாம் இப்படி தான் சார் பிரச்சனை இருக்குது, நான் என்ன செய்கிறதுனே தெரியல சார், என்னால் வேலையே செய்ய முடியல சார், தொழிலே என்னால் செய்ய முடியல, யார்கிட்ட பேசும் பொழுதே நான் பயந்துக்கிட்டே பேசுகிறேன், அதனால் எனக்கு அவுட்புட் வரல சார், நான் என்ன தான் சார் அஃபர்மேஷன் பண்ணணும்னு கேட்குறீங்க. எந்த அஃபர்மேஷன் போட்டாலும் அந்த அஃபர்மேஷனே நல்லா போல்டாக பண்ணுங்க, நல்லா சத்தமாக, நல்லா நம்ம மனசு கேட்குற மாதிரி, அந்த தாட்ஸுக்கு உரைக்கிற மாதிரி, அது ஒரு ஆள் நினச்சிக்கிங்க. நீங்கள் மிரட்டுற மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த தாட்ஸ் அப்படியே நிற்கும். அந்த நேரத்தில் உங்கள் வேலையை சிறப்பாக என்ஜாய் பண்ணி செய்யுங்க. இதை வந்து ஒரு ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிற இந்த மூணு மெத்தடை, மூணு ஸ்டெப்பை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட ஒர்க்கில் எஃபிஷியன்சி, அவுட்புட் சூப்பராக இருக்கும். ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப அற்புதமாக வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஏதோ ஒன்று எழுதுவோம், ஒரு ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும், ஒரு நாலு மணிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறோம், நம்மளால் கொடுக்க முடியாது. காரணம் என்ன? நம்ம வேலை செய்ய தான் உட்காந்துருப்போம். அதுக்குள்ளே நம்மளோட வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், அந்த மன உளைச்சல்கள், அந்த வெறுப்பு நம்மக்கிட்ட வந்துடும். வந்ததுன்னா நம்மளால் அதில் அந்த வேலையை கரெக்டாக செய்ய முடியாது, சொன்ன டைமுக்கு நம்மளால் கொடுக்க முடியாது, அங்கே ஏதாவது தப்பு செஞ்சுருவோம். அதனால் என்ன ஆகும்னா மற்ற நபர்கள் முன்னால் நம்ம அவமானப்பட வேண்டியதாக இருக்கும். இதுதான் எல்லாரோட லைஃப்லேயும் நடந்துகிட்ருக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் எண்ணங்கள்னால் அப்படி தாண்டா வரும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் தட்டி தூக்குங்க, தைரியமாக பேசுங்க. நிறைய பேர் பிரார்த்தனை கேட்கும் பொழுது கூட இறைவன் கிட்ட கூட ரொம்ப மொல்லமாக கேட்குறீங்க, இறைவா நான் இந்த கடனை கட்டிடணும், என் பொண்ணு கல்யாணம் எப்படியோ நடந்துடணும். ஏன் அந்த மாதிரி ஒரு தைரியம் இல்லாத, தன்னம்பிக்கை இல்லாமல் உங்கள் தேவைகளை கேட்குறீங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நல்ல உரிமையோடு கேளுங்க. இறைவா கேளுங்க, தைரியமாக கேளுங்க, பிரார்த்தனை தானே. இறைவா நான் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமாக எனக்கு தேவைகள்லாம் சிறப்பாக கொடுத்துட்டே இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். புரியுதுங்களா? இறைவன் அருளால் என்னோடய நிலுவைத் தொகையை சிறப்பாக நான் செயல்படுத்திகிட்ருக்கேன், அந்த சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துட்ருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப நன்றி இறைவா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குற அஃபர்மேஷன் கூட ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். இறைவன் கிட்ட கூட தைரியமாக பயப்படாமல் நீங்கள் உங்கள் தேவைகளை கேளுங்க. அற்புதமாக உங்கள் சூழ்நிலைகள் மாறும். ஸோ எண்ணங்களை பார்த்து பயப்பட வேணாம். எல்லாருக்குமே, எல்லா மனிதர்களுக்குமே அந்த எண்ணங்கள் அப்படி தான் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? இதில் இன்னும் ஒரு கன்க்ளூஷன் பார்ட், இல்லை சார் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னால் என்ன செய்கிறதே தெரியல அப்படின்னீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆழ்மன பயிற்சி அப்படின்னு ஒன்று இருக்குது, அஃபர்மேஷன் ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. இந்த ரெண்டையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் சூழ்நிலைக்கு என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் செயல்படுத்துங்க. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களோட பேசுகிறேன். பேசிவிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். நீங்கள் இதை செயல்படுத்திட்டு நான் சொன்ன இந்த மூணு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட ரிசல்ட், உங்களோட செயல்பாடுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடக்டிவிட்டியாக இருக்கும். செயல்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பை நலமாக பார்க்கலாங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.